ஸோ நல்லாட்சி புரியக்கூடிய வாய்ப்பு, அடுத்தது அல்லாஹ்வுக்கு பிரியமான இந்த மார்க்கத்தில் நிலைத்திருக்கக்கூடியது, அதன் பிறகு அச்சத்துக்கு பின் அமைதி. இதற்கெல்லாம் இந்த மூன்றும் கிடைக்க அல்லாஹ் சொல்கிற விஷயம் ஒன்று தாங்க. அல்லாஹ் மட்டுமே வழிபடணும், ஷிர்கு வைக்கக்கூடாது, அவனுக்கு எதையும் இணையாக்கி விடக்கூடாது. வாதல்லாஹுல்லதீன ஆமனு மின்கும் வஅமிலு ஸாலிஹாத்தி யஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்த் கமஸ்தக்லஃபல்லதீன கப்லிஹிம் வல யுமக்கினன்ன லஹும் தீனஹுமுல்லதி இர்ததா லஹும் வல யுபத்திலன்னஹும் மின் பாதி ஹௌஃபிஹிம் அம்னா. சூரத்து நூரில் ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். ஸோ தௌஹீதை நிலைநாட்டினா ஆட்சி அதிகாரத்தை தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ்வை மட்டுமே வழிபட்டார். இதனை நம்ம வந்து வரலாறுகளில் கண்கூடாக நம்ம பார்க்குறோம். நபி அவர்கள் இறப்பதற்கு முன்னாடியே அவங்களுக்கு அல்லாஹ் பல வெற்றிகளை அளித்தான். மக்கா வெற்றி, கைபர் வெற்றி, பஹ்ரைன் முதலான அரபு தீபகற்பம், மேலும் முழு யமன் நாடு ஆகியவற்றை அவர்கள் வெற்றி கொண்டார்கள். அது மட்டும் இல்லாமல் யமனிய நகரமான ஹஜரின் அக்னி ஆராதனையர்களும் ஷாம் சிரியால சில பகுதிகளும் காப்பு வரி ஜிஸ்யா வழங்கினாங்க. கிழக்கு ரோமானிய பேரரசர் ஹெரக்லியஸ், எகிப்துடைய ஆட்சியாளர் முகௌகிஸ், அம்மான் மன்னர்கள், அபிசீனிய மன்னர் நஜாசி எல்லாருமே நபி அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கினார்கள். அதன் பின்னர் நபி அவர்களுடைய பிரதிநிதியாக அபூபக்கர் ஹலீஃபாவாக பொறுப்பேற்றாங்க. அவங்க காலித் இப்னு வலீத் அவர்களுடைய தலைமையில் பாரசீகத்திற்கு படை அனுப்புனாங்க. காலித் இப்னு வலீத் அவர்கள் அந்நாட்டுக்கு படைகளோடு போரிட்டு பெரும் எண்ணிக்கையினரை வீழ்த்தினாங்க. அந்நாட்டின் சில பகுதிகளை வென்றார்கள். அபூபக்கர் அவர்கள் அபு உபைதா அவங்கள தலைமையை கொண்டு தலைவராக கொண்டு மற்றொரு படையை ஷாம் சிரியா நாட்டுக்கும், மூன்றாவது அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்களின் தலைமையில் படை ஒன்றை எகிப்துக்கும் அனுப்புனாங்க. அபூபக்கர் அவங்களுடைய வாழ்க்கையிலேயே ஷாம் சென்ற படைப்பிரிவுக்கு புஸ்ரா, டமாஸ்கஸ் ஆகிய நகரங்களின் வெற்றியை அல்லாஹ் அருளினான். மேலும் அல்லாஹ் அபூபக்கர் அவர்களை மரணிக்க செய்தான். மேலும் அவர் கௌரவமான இடத்தை தன்னிடம் வழங்கினான். அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு ஹலீஃபாவாக வராங்க. அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பின்னர் உமர் அவர்கள் ஹலீஃபாவாக பொறுப்பேற்று மிக்க திறமையுடன் நல்லாட்சி புரிந்தாங்க. நபிமார்களுக்கு பின் உமர் அவர்களை போன்ற உறுதியான நடவடிக்கையும் நீதி வழுவாத நெறியும் கொண்ட ஒரு ஆட்சியாளரை இந்த உலகம் கண்டதில்லை. காஃபிர்கள் கூட இதற்கு சாட்சியாளராக இருக்கிறார்கள். அவங்கள தங்களுடைய ஆட்சி காலத்தில் முழு சாம் நாட்டும் இறுதி எல்லை வரை எகிப்து நாடும் பாரசீகத்தின் பெரும்பாலான மாகாணங்களும் வெற்றி கொள்ளப்பட்டது. பாரசீக பேரரசன் குஸ்ருவின் ஆதிக்கத்தை தகர்த்து அவனை இழிவின் எல்லைக்கு கொண்டு சென்றான். கிழக்கு ரோமானிய பேரரசரான சீசர், கைசர் என்று சொல்லுவாங்க, அவருடைய அதிகாரத்தையும் தவிடுபடியாக்கினாங்க. அவனது அதிகாரத்தை ஷாமிலிருந்து அகற்றி கான்ஸ்டன்டினோப்பலுக்குள் மட்டும் அதுவரை மட்டுப்படுத்தினார்கள். குஸ்ரு மற்றும் சீசரின் செல்வங்களை இறை வழியில் செலவிட்டாங்க. அல்லாவிடமிருந்து அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முன்னறிவிப்பு இவ்வாறாக நிறைவேறுது. அது மட்டும் அங்கே மேற்கில் பரவன இஸ்லாமிய ஆட்சி. அதன் பின்னர் உஸ்மானிய ஆட்சி காலத்தில் இஸ்லாமிய பேரரசு புவியின் கிழக்கு மற்றும் மேற்கு எல்லை வரை விரிவடைந்தது. மேற்கு நாடுகள் அதன் கோடி வரை வெற்றி கொள்ளப்பட்டன. அவர் தெற்கில் வந்து ஸ்பெயினில் உள்ள அண்டலூசியா மற்றும் சைப்ரஸ் ஆகியவும் அடங்கும். அத்துடன் மத்திய தரைக்கடல் பகுதியை ஒட்டியுள்ள லிபியாவின் சிரனேயிகா, கைரவான், தாவூடா, செப்டா ஆகிய நகரங்களும் கிழக்கு பகுதியில் சீனால எல்லை வரையும் வெற்றி கொள்ளப்பட்டன. குஸ்ரு கொல்லப்பட்டு அவனுடைய அதிகாரம் முற்றிலுமாக சிதைக்கப்பட்டது. ஈராக்கின் பல நகரங்களும் ஈரானில் உள்ள குராசான், அஹ்வாஸ் ஆகிய நகரங்களும் வெற்றி கொள்ளப்பட்டன. அது அது மட்டுமா சகோதரி, துருக்கியில் முஸ்லீம்கள் மிக கடுமையாக போரிட்டாங்க. வரலாற்றில் பார்க்கலாம். துருக்கியரின் ஏகாதிபத்தியத்தை அல்லாஹ் முறியடித்தான். கிழக்கு மற்றும் மேற்கு பிரதேசங்களிலிருந்து நில நில வரி வசூலிக்கப்பட்டு அமீருல் முஃமினீன் உஸ்மான் ரதி அல்லாஹ் அவங்களிடம் அனுப்பி வைக்கப்பட்டது. இது உஸ்மான் அவர்கள் குரானை தாமும் அதிகமாக ஓதி பிறரையும் ஓத வைத்து அதை பாதுகாப்பதில் முஸ்லிம் சமூகத்தை ஒருங்கிணைத்தார்கள். அதற்கு கிடைத்த அருள் வளமாகும் இது. இவையெல்லாம் வரலாற்றில் நம்ம கண்கூட பார்க்கக்கூடிய நிகழ்வுகள். தௌஹீதை நிலைநாட்டும் போது அல்லாஹ் ஆட்சியை அங்கே தருகிறான். மேலும் இரண்டாவது பலனாக இந்த மார்க்கத்தில் நிலைத்திருக்க வைக்கிறான். அல்லாஹ்வுக்கு பிரியமான இந்த மார்க்கத்தில். மூன்றாவது அச்சத்திற்கு பின் அமைதியை அவன் தருகிறான். இது எல்லாம் செய்ய வேண்டியதுக்கு அல்லாஹ், இது ஒரே ஒரு கண்டிஷன் தான். அல்லாஹ்வை மட்டுமே வழி வழிபடணும், அவனுக்கு ஷிர்கு வைக்கக்கூடாது. யஅபுதூனனி வலா யுஷ்ரிகூன பி ஷையா வமன் கஃபர பஅத தாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாசிகுன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவர்கள் என்னையே வழிபடுகின்றனர், எனக்கு எதையும் இணையாக்க மாட்டார். இதற்கு பிறகு என்னை மறுப்போர் யாரோ அவர்கள்தான் பாவிகள் என்று சொல்லி காட்டுறான்.